ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 103 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,910 முடிவடைஞ்சிருக்கு. பிலோ 26,000 வந்து இந்த எக்ஸ்பைரி வீக்லி எக்ஸ்பைரி க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய செல்லிங் நாளைக்கும் தொடருமா? அப்படி தொடர்ந்தால் சப்போர்ட் எடுத்து எங்கே ரெசிஸ்டன்ஸ்லாம் ஆக்ட் ஆகும்? நாளைக்கான market இல் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் டே ஹை வந்து 26,030 டே ஹையு. அதேமாதிரி டே லோ வந்து 25,875 வந்து டே லோ. க்ளோசிங் வந்து 25,910 க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து இந்த 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம பையிங் பட் சொல்லியிருந்தோம். அதுக்கு கீழே வந்து செல்லிங் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா market ஓப்பனே வந்து இந்த லெவலுக்கு மேலே தான் ஓப்பன் ஆனாலும் இந்த லெவலுக்கு கீழே தான் market 26,000 பிரேக் பண்ணாமல் கீழே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா market சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான சப்போர்ட் லெவல் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இது ஒரு சப்போர்ட்டு, அதாவது 25,850 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 25,780 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதையும் உடைச்சது அப்படின்னா 25,720 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் பாயிண்ட். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் லெவல். இப்போ சப்போர்ட் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த 25,940 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 26,020 ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 26,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஏன்னா market வந்து இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டாக சுற்றிட்டு இருக்கிறதுனால திரும்ப திரும்ப சேம் அதே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market இல் வீக்லி எக்ஸ்பைரியில் வந்து ஒரு ஏற்ற இறக்கங்கள் கொடுத்தாலும் க்ளோசிங் வந்து ஒரு 26,000க்கு கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நேற்று market வந்து 26,013 க்ளோஸு, இன்றைக்கி 25,910 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைக்கான market இல் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப நல்ல பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 26,000க்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல புல்லிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது.
அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த 850 25,850க்கு கீழே market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து திரும்ப வந்து செல்லிங் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம நாளைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த 25,850 கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. இந்த லெவலை உடச்சிட்டு market கீழே இருக்குது. மேலே போயிட்டு திரும்ப கீழே வரும்பொழுது இந்த லெவலை உடச்சி கீழே வரும்பொழுது நம்ம வந்து செல்லிங் போனோம் அப்படின்னா அடுத்தது 780 820 வரைக்கும் வரும். இது வந்து ஒரு மேஜர் பாயிண்ட். அப்படி market வந்து நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000 உடச்சி மேலே போனால் தான் நல்லா பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை ஸ்டாப் லாஸ் வச்சு நம்ம செல்லிங் போனோம் அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி கீழே வர market 850 உடச்சி நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market வந்து 850 உடைக்காமல் இந்த லெவலுக்குள்ளேயே இருக்குங்கிற பட்சத்தில் இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து நம்ம பையிங் போனாலும் மேலே 26,000 நல்லா பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக நாளைக்கு 26,000 வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட்டு. அடுத்தது 25,850 வந்து ஒரு மேஜர் பாயிண்ட். இதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா பையிங் ஆகும், இதுக்கு கீழே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா செல்லிங் ஆகும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்படி ரெண்டு கேட்டானா இந்த லெவலுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.